தந்தை பெரியார் அவர்கள் உலகத்தின் மிகச்சிறந்த சுய சிந்தனையாளர். மனித சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் எந்த நிலையில் இருந்தாலும் அதை ஒழித்து முழுமையான சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய உண்மையான நோக்கமாகும். அவருடைய நோக்கம் உலகு தழுவியது. தேசிய இனம், நாடு, மொழி, கலாச்சாரம் என்கிற எல்லா எல்லைகளையும் கடந்து ஒரு மானுட விடுதலைக்கான போராளியாக தன் வாழ்க்கையை தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கினார்கள். ஆனால் தந்தை பெரியார் அவர் சொன்ன நாத்திகம் சமூக விடுதலைக்கான நாத்திகம். tamil சமூகத்தை அடிமைத்தனத்திற்கு மூல காரணம் கடவுள், மதம், சாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாச குப்பைகள் இவைகள்தான் தமிழ்நாட்டின் tamil மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றன. இவற்றிலிருந்து விடுதலை பெற்றால்தான் தமிழர்கள் முழுமையாக விடுதலை பெற முடியும் என்பதற்காகத்தான் அவர் கடவுள் மறுப்பு வாசகத்தை சொன்னார். இங்கு ஆண்களும் ஒரு பெண்ணும் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த பெண்ணை முதலில் படிக்க வையுங்கள். ஒரு ஆண் படித்தால் அந்த படிப்பு அவனோடு நின்றுவிடும். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண் படித்தால் ஒரு குடும்பமே படித்ததைப் போல. எனவே பெண்களுடைய கைகளில் இருந்த கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகங்களை கொடுங்கள் என்று தந்தை பெரியார் அவர்கள் போராடினார்கள். அதன் விளைவாக கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்லப்படுகிற 12ஆம் வகுப்பு படித்த பிறகு கல்லூரி படிப்புக்கு போகிற பெண்களின் எண்ணிக்கை 50% மேல் போய்விட்டது. இதுவையெல்லாம் தந்தை பெரியாருடைய சிந்தனையின் அடிப்படையில் தான் வெளிவந்தது. எனவே தந்தை பெரியாரை தேடுங்கள், அவருடைய எழுத்துக்களை படியுங்கள்.
நிகழ்வினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.